Om Sairam. என் அன்பு குழந்தையை, எதையும் யாரையும் எப்போதும் இகழ்வாக மட்டும் எண்ணி விடாதே. உன் மனம் பரந்த மனது, உன் மனம் நல்ல மனம். எதையும் யாரையும் எப்போதும் இகழ்வாய் எண்ணி விடாதே. இகழ்வாக எண்ணக்கூடாது. காய்ந்த உதிர்ந்த இலைதான், ஆனால் அது நீரில் தத்தளிக்கும் எறும்புக்கு உயிரை கொடுக்கும். உன்னை பற்றி இல்லாததை இருப்பதாக அவதூறு கூறியவனும், நீ இல்லாத நேரம் உன்னை பற்றி தவறாக புறம் பேசி தெரிந்தவனும் அதற்கான கூலியை உடனடியாக அனுபவிப்பார்கள். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஒன்றை இழந்தால் விட்டுவிடு, ஒன்றை இழந்தால் அதைவிட சிறந்தது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். நீ இழந்தது உனக்கு நல்லதல்ல என்பதை காலம் ஒரு நாள் நிச்சயமாக சுட்டிக்காட்டும். அதுவரை என் பிள்ளை நீ நம்பிக்கையோடு காத்திருக்கணும். உனக்கானது நிச்சயம் உன்னை வந்து சேரும். இதைத்தான் அவசர செய்தியாக உன்னிடம் பேச ஓடோடி வந்தேன். கவலை கொள்ளாதே தங்கமே, நான் இருக்கிறேன். காற்றே விஷமாக மாறி கழுத்தை நெரிக்கும் நிலை வந்தாலும் கலங்கக்கூடாது. விஷத்தையே அமிர்தமாக்கி உன்னை காத்திட உன் சாய் நான் இருக்கிறேன் என்பதை மறந்துவிடு. கவலையை விட்டுவிடு. மனித பிறவி, மானிட பிறவி என்பது அனைவருக்கும் ஒரே ஒரு முறை மட்டும்தான் கிடைக்கக்கூடியது. அதனால் போட்டி இல்லாமல், பொறாமை இல்லாமல், யாருக்கும் தீங்கம் இழைக்காமல் வாழ்ந்து என் பிள்ளை என்று நிரூபித்து வாழ்ந்து காட்ட வேண்டும். உன் வாழ்க்கையை வளமாக்கி கொடுப்பது என் பொறுப்பு. அவமானங்கள் பெற்றுவிட்டாயா? சில அவமானங்கள் தான் உன்னை சரியாக வாழ கற்றுக் கொடுக்கும். பட்டுக்கோ, தப்பில்லை. அவமானத்தை ஒரு அனுபவமாக எடுத்துக்கோ. அவமானப்படுத்த ஒருவன் இல்லை என்றால் உனக்கு தன்மானம் என்று ஒன்று தெரிந்திருக்கவே தெரிந்திருக்காது. என்ன சாயி இப்படி சொல்கிறீர்கள் என்று மட்டும் கேட்காதே. நல்லதுக்குத்தான் சொல்கிறேன். மனம் நொடிந்து போகிறாய். அவமானப்பட்டு விட்டால் மனம் நொந்து போகிறாய். இருக்கும், இல்லாமல் இருக்காது. ஆனாலும் அதை பாடமாக கற்றுக்கோ. எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்கக்கூடாது, எதனால் இப்படி அவமானப்பட்டோம் என்பதை ஒரு பாடமாக நினைச்சுக்கோ. எல்லாம் இருந்தும் இல்லாதவரை போல் வாழ்ந்து பழக ஆரம்பித்து விட்டால் எந்த நேரத்திலும் எந்த சங்கடங்கள் நெருங்கினாலும் எதுவும் பெரிதாக மனதை பாதிக்கப் போவதில்லை. எல்லாம் அமைதியாக இரு, எல்லாம் உன்னை வந்து சேரும். உன்னை சுற்றி நடப்பதை நினைத்து கவலை கொள்வதும் வேண்டாம். நடப்பது நடக்கட்டும் என்று பொறுத்துக்கொள். உன்னுடைய மனநிலை நிச்சயமாக நல்லதைத்தான் தீர்மானிக்கும். அதை நன்றாக வச்சிருக்க மட்டும் நீ முயற்சி செஞ்சு கொண்டிருக்கணும். ஒன்று ஞாபகத்தில் வச்சுக்கோ, ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. துன்பம் உன்னை பற்றி கொள்ளவில்லை, அதற்கு உன்னை பற்றி கொள்ள ஆர்வம் கிடையவே கிடையாது. நீதான் துன்பத்தை முதலீடு செய்கிறாய். துன்பத்தின் மீது இருக்கும் பற்றுதான் உன்னை சிறைப்படுத்துகிறது. கொஞ்சம் விழிப்புணர்வோடு இரு. ஒவ்வொரு செயலையும் கவனமாக பார்த்து பார்த்து செய்து வா, சிந்தித்து செயல்படு.
உன்னை மகிழ்ச்சியாக மாற்றக்கூடியது உன் செல்வமோ பொருளோ அல்ல. போதும் என்ற மனமும் எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவம்தான். ஒரு மனிதனை மகிழ்ச்சியாக மாற்றுவது இது மட்டும்தான் தங்கமே. எனக்கு ஒன்றும் நடக்கவில்லை, எனக்கு மட்டும் ஏன் இவ்வாறு நடக்கிறது என்ற வார்த்தைகள் உனக்கு மட்டுமல்ல, அனைவருக்கும் உண்டு. இங்கு வாழும் அனைவருக்கும் உண்டு. புலம்புவதை விட்டுடு. புலம்பல் வேண்டாம், எந்த நேரமும் புலம்பல் வேண்டாம். உன் மனதுக்கு விரும்பவும் தெரியும், வெறுக்கவும் தெரியும். எல்லாம் அவரவர் நடக்கும் நடைமுறையில் உள்ளது. வற்புறுத்தி வாங்கும் எதுவும் வாழ்க்கைக்கு பொருந்தாது. விரும்பி தருவதில் பெரும் சுகம் வேறு எதுவும் உனக்கு ஈடாகாது தங்கமே. சூழ்நிலை உனக்கு கடினமாக இருக்கிறதா? சோர்ந்து விடாதே. உன் புண்ணிய கணக்கு சரியாக இருந்தால் யாரோ ஒருவர் மூலம் இந்த சாயின் உதவி கிடைக்கும். என் சாய் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உன்னை காப்பாற்றுவேன் என்று நம்பு, கவலை கொள்ளாதே. ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு உண்டு. எல்லாவற்றையும் சரி செய்ய எப்போதும் ஒரு வழி இருக்கிறது. எனவே உறுதியாக இரு. சரியான தீர்வுகள் அனைத்தும் விரைவில் உனக்கு தெரிய வரும் தங்கமே. அன்பு காட்டு, தப்பில்லை. உன் வாழ்க்கை மிகவும் குறுகியது, தெரிஞ்சுக்கோ. ஒன்றுக்கும் உதவாத உன் அகங்காரத்தை உடைத்து போட்டுவிடு. ஒரு சில நேரத்தில் அந்த அகங்காரம் ஏன் ஏற்படுகிறது என்றால், ஒரு சிலவற்றை உன்னால் பார்த்து நொந்து போகிறாய். கொஞ்சம் மன்னிக்க கற்றுக்கொள். எதையும் மெதுவாக நம்பு. உண்மையாக அன்பு செலுத்துகிறாய், உனக்கு மகிழ்ச்சி தான் கிடைக்கும் தங்கமே. நீ விரும்பியது அனைத்தும் உன்னோடு இருந்துவிட்டால் எதன் மீதும் உனக்கு வெறுப்பு வராதே. ஒரு முதுமை நெருங்கினாலும் இந்த உலக வாழ்க்கையை விட்டு செல்ல உன் மனம் விரும்பாது. அதனால் போனதை நினைத்து, கடந்ததை நினைத்து நீ கண்ணீர் வடிக்கக்கூடாது. உதவும் உதவ யாரும் இல்லையே என்று ஏங்குவது மிகப்பெரிய தவறு. யாரிடமும் உதவியை நாடாதே. உனக்கு நீ உதவ முடியாவிட்டால் வேறு யாரும் உனக்கு உதவ முடியாது. உனக்கு ஒரே நண்பன் நீதான், ஒரே பகவன் நீதான். திரும்ப திரும்ப சொல்கிறேன், யோசித்து செய். நடப்பவை உனது நன்மைக்கென்று எப்போது நீ உணர்கிறாயோ அப்போது உனது இந்த வாழ்க்கை குறைவில்லாத வாழ்க்கையாக இருக்கும். ஒரு கவலையை நினைத்தால் போதும், ஓராயிரம் கவலைகள் வரிசையாக மாட்டிக்கொண்டு வரும். அப்பேற்பட்ட மாயை நிறைந்ததுதான் இந்த மனம். முதல் நினைப்பிலேயே கொஞ்சம் விழிப்புணர்வோடு இரு. இல்லையென்றால் மனம் முழுவதும் சோகத்தின் நறுமணம்தான். உண்மைதானே தங்கமே? உன்னை நம்பு. உன் தேவைக்கு அதிகமாக இருப்பது எதுவோ அதுவே விஷம். அது அதிகாரமாக இருக்கலாம், இல்லை செல்வமாக கூட இருக்கலாம், ஏன் அன்பு வெறுப்பு பசியாக கூட இருக்கலாம். உனக்காக சிரிக்கும் ஒருவரை நீ இழந்தாலும் பரவாயில்லை, சிரிப்பு உன்னிடமே இருக்கும். ஆனால் உனக்காக அழும் ஒருவரை மட்டும் இழந்து விடாதே, அனைத்தும் பறிபோய்விடும் தங்கமே. யார் மீதும் அதிக அன்பு வைக்காதே.
நீ விரும்பினாலும் சரி, வெறுத்தாலும் சரி, காலம் கொடுக்க வேண்டியவற்றை கொடுத்துத்தான் ஆகும். அதை அனுசரித்து மகிழ்வதும் புலம்பி அழுவதும் உன் கையில் தான் உள்ளது. அதிகமான துக்கத்தால் பலவீனம் அடைந்து விடுகிறாய். இதுவும் கடந்து போகும் தங்கமே. அளவில்லாத சந்தோஷம் வந்தால் தலைக்கணம் வந்து விடக்கூடாது, அதுவும் கடந்து போகும். எந்த நிலையிலும் நீ நிதானமாக இருக்கணும். அதுதான் நிரந்தரம், அதுதான் உனக்கு பலம். இந்த சாயி சொல்வதை கேட்டுக்கோ. உன் வாழ்க்கையில் நீ சந்தோஷமாக வாழ பழகிக்கொண்டாலே போதும், சகலமும் உன்னிடம் வந்து சேரும். சந்தோஷமாக இருப்பதும் இல்லாததும் உன் மனநிலையை பொறுத்ததுதான். எனவே நீ உன்னுடைய மனநிலையை மேம்படுத்திக்கோ. உன்னுடைய எண்ணத்திற்கு மிகப்பெரிய சக்தி உண்டு. சாத்தியமில்லாதவற்றை கூட அது சாத்தியமாக்கும். முதலில் நம்பிக்கை கொள், பின் அதுவே உன்னை வழி நடத்தும். யார் வேண்டானாலும் உன்னை விட்டு விலகி போகட்டும். எவ்வளவு நாள் பிரிந்திருப்பார்கள்? விலகுவதை நினைத்து ஒருபோதும் யோசிக்காதே. தொலைவில் இருக்கும் வரை நாயும் நரியும் ஒன்றாகத்தான் தெரியும். அருகில் இருந்தால் மட்டுமே நாயின் நல்ல குணமும் நரியின் தந்திர குணமும் புரியும். நான் இறுதியாக சொல்வதை கவனமாக கேட்டுக்கோ. சில மனிதர்களும் அதுபோல்தான், கணிப்பது கொஞ்சம் கடினம்தான். கவனமாக இரு. நிச்சயமாக உனக்கானதை நான் செய்து காண்பிக்கிறேன். என் அறிவுரையை கேட்டு அதன்படி நடந்துக்கோ. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.